ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா முட்டம் பீச். முட்டம் வந்துட்டு நாகர்கோயிலில் இருந்து பதினாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த முட்டம் பீச் வந்து எதுக்கு ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, அலைகள் ஓய்வதில்லை படமும் கடலோர கவிதைகள் படமும் வந்து இங்கே ஷூட்டிங் எடுத்தாங்க. இந்த பீச் வந்து எதுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, பாறை மேலே அந்த அந்த நம்ம அலைகள் வந்துட்டு எகிறி குதித்து வர்றது வந்து ஒரு நல்ல அழகு. அதை ரசிக்கிறதுக்கே இந்த முட்டம் பீச்சுக்கு வந்து வருவாங்க. அதனால தான் அந்த படமும் இங்கே ஷூட் பண்ணப்பட்டது. இன்னும் இது வந்து எதுக்கு ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஃபிஷ்ஷிங், அதாவது வில்லேஜஸ் வந்துட்டு அங்கே தங்கியிருக்க பக்கத்தில் தங்கியிருக்க வில்லேஜஸ்லாம் இங்கே வந்து ஃபிஷ்ஷிங்க்கு வந்து நிறைய யூஸ் பண்ணிக்குவாங்களாமா. இங்கேயும் வந்து குளிக்கிறதுக்கு தடை தான் இந்த பீச்சில். கவர்மெண்ட் வந்து ஸ்ட்ரிக்டாக ப்ராஹிபிட் பண்ணியிருக்கு. இப்போ ரீசெண்டாக இதை வந்து ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. முன்னாடி வெறும் பீச்சாக தான் இருந்துச்சு. இப்போ நம்ம கவர் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, சில்ட்ரன்ஸ் ப்ளே பார்க்கு, அங்கங்கே வந்து டென்ட் மாதிரி இருக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து இப்போ புதுசாக வந்து அம்யூனிட்டிஸ் வந்து போட்டு ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து விசிட் பண்ணக்கூடிய இதுதான் பிளேஸ் தான். ஏன்னா இந்த மாதிரி நேச்சுரல் லவ் பண்ணுறவங்க இந்த மாதிரி பாறைக்கு மேலே அந்த அலைகள் வந்துட்டு எகிறி குதித்து வர்றதெல்லாம் ஒரு கண்கொள்ளா காட்சி. அதெல்லாம் நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டியது தான். தான் இங்கே பாருங்கள், எடுத்திருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து நீங்களும் பாருங்கள். அப்படியே வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், உங்களுக்கே பார்க்கணும் போகணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து வரும். பாருங்கள், அப்படியே என்ஜாய் பண்ணுங்கள். ரிலாக்ஸேஷன் தாங்க ரொம்ப இம்பார்ட்டண்ட் லைஃப்பில். ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ரிலாக்ஸேஷனாக இருந்தாவே ஹாப்பியாக இருக்கும் நம்ம மைண்டு. நல்லா கவர் பண்ணியிருக்கேங்கிற எனக்கு ஒரு ஒரு ஹோப் இருக்குது. ஏன்னா எனக்கே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த சர்ச் பார்த்தீங்கன்னா, இந்த சர்ச்லேயே வந்து அந்த ஃபிலிம் ஷூட்டிங் போயிருக்கு. அதான் நான் கவர் பண்ணியிருக்கேன்.